என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை நினைத்து நீ பயப்படுகிறாயா? பொருளாதாரம் முன்னேறவில்லை என்று கவலைப்படுகிறாயா? உனக்கு தேவையான விஷயங்கள் அதாவது அதற்கான காலகட்டத்தில் உன்னை வந்து சேரும். அதை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. உன் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும், கவலை வேண்டாம். நான் உனக்கு துணை இருக்கும் பொழுது உன்னால் முடிந்த சிறு சிறு உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்து வா. அடுத்தடுத்து உன் பொருளாதாரம் நிச்சயம் மேன்மையில் முடியும். உன் வாழ்க்கை இப்பொழுது என் கையில் இருக்கின்றது. அதை நீ நம்ப வேண்டும். உன்னை நிச்சயம் நான் உயர்த்தி காண்பிக்கின்றேன். உன்னோடு நான் இருப்பதை எப்படி நீ அணு அணுவாக உணர்ந்து கொண்டாயோ அது போலவே உன்னை அணு அணுவாக உயர்த்தி மிக பெரிய உயரத்தில் நான் வைக்கப் போகின்றேன். அதை நீ காணத்தான் போகின்றாய். உன் புகழ் உயரும், உன் மனம் குளிரும். அந்த நல்ல நாளை இந்த ஆண்டில் நிச்சயம் காண்பாய். எது நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள்வாய் அல்லவா? அந்த எண்ணத்திற்கு எல்லா நன்மையும் உன்னை வந்து சேரும். நீ எப்பொழுதும் உண்மையாக இருக்க முயற்சி செய்கிறாய். ஆனால் எல்லோரும் உன்னிடம் உண்மையாக நடந்து கொள்ளாவிட்டால் உன் உண்மை அவர்களை நிச்சயம் மாற்றும். கவலைப்படாதே, நான் உன்னை உயர்த்தி காண்பிக்கின்றேன். எது நடந்தாலும் அப்பா இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் உன் வீட்டிற்கு வந்து உன்னுடனே இருக்கின்றேன். என் வரவால் நீ இதுவரை சந்தித்து வந்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் பல நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். இனி ஒவ்வொன்றாக அது உனக்கு தெரிய வரும். வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழப் போகின்றது. எல்லாமே எனக்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு என்னிடம் ஒப்படைத்து விட்டு எல்லாமே தான் என்று இருக்கின்றாய் அல்லவா? நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். என் நிலைமை மாறவில்லையோ, நானோ நீயே கதி என்று இருக்கின்றேன். உனக்கோ என்னை கவனிக்க நேரமில்லை என்று புலம்புகிறாய். ஒரு நாள் இந்த வாழ்க்கை எனக்கு பிடித்த மாதிரி மாறும் என்ற நம்பிக்கையில் நீ ஒவ்வொரு நாட்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அந்த ஒரு நாள் உன் வாழ்க்கையில் வெகு விரைவாக வரப்போகிறது. அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகின்றேன். அந்த பரிசோடு இந்த நாளை நீ மகிழ்ச்சியாக கொண்டாடு.
உன் மகிழ்ச்சியான முகத்தை நான் காண விரும்புகின்றேன். என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய். கண்மூடித்தனமான நம்பிக்கை வைத்திருக்கின்றாய். தெய்வீக சக்தி அதிகம் இருக்கின்றது என்று நம்புகிறாய். அது எதுவுமே பொய்யாகாது என் தங்கமே. உனக்கு தேவையான சக்தியை தந்து உனக்கான அந்த நாளை நான் உன்னிடம் ஒப்படைக்கப் போகின்றேன். நிச்சயம் அதற்கான நல்ல அறிகுறிகளை எல்லாம் உன் கண்ணில் தெரியும்படி நான் அமைத்து தருகின்றேன். நீ நல்லதே நினை, உனக்கு நல்லதே நடக்கும். சில நேரம் நீ மிகவும் மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கின்றாய். சில நேரமோ மிகவும் சோர்ந்து போய் கவலையில் மூழ்குகின்றாய். எப்பொழுதும் உன் மனதை நீ சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள என்னுடைய நாமத்தை மட்டும் உச்சரித்து கொண்டே இரு, அதுவே போதும். என்னுடைய நாமமானது உனக்கு எப்பொழுதும் உதவியாக இருக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு துணை இருந்து கொண்டே இருக்கும். என் நாமத்தை மட்டும் நீ சொல்லிக்கொண்டே வா. வரும் தை மாதத்தில் உன் இல்லத்தில் ஒரு நல்ல நிகழ்வு நிகழ்வதற்கான அறிகுறி உனக்கு தென்படும். அதற்கு தொடர்பான முடிவுகள், பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. உன்னுடைய எண்ணத்தில் நேர்மறை சற்று குறைந்தாலும் நேர்மறை எண்ணங்களை விடாமல் பிடித்துக்கொள். நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நீ செய்யும் செயல்கள் எல்லாம் நல்ல பலன்களை தரும். அப்படியே உன் மனதை நேர்மறையாகவே வைத்துக்கொள். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி என்றுமே நிலைத்திருக்கும். உன் மனக்கதவு எல்லாமே திறக்கப் போகின்றது. தடைப்பட்ட கதவுகள் எல்லாம் திறந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல நல்ல மாறுதல்கள் எல்லாம் நடைபெறும். நான் தரும் பரிசோடு இந்த நாளை நீ தொடங்கிப்பார். உன் வாழ்க்கையில் பல நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஆண்டில் உனக்கு நடைபெறும். இதன் பரிசோடு இந்நாளை துவங்கு. புதியதொரு வாழ்க்கையாக மாற்றியமைத்து நான் உனக்கு தரப்போகின்றேன். இனி கவலைப்படாதே என் தங்கமே. உனக்காகவே நான் அதை உருவாக்கி வைக்கின்றேன். அதில் உன்னை நான் வழிநடத்தி செல்பவனும் நானே. தடை ஏதும் இல்லை உனக்கு. உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருப்பவன் நான் என்பதை நம்பி முன்னேறி கொண்டே இரு. தயங்காமல் முன்னேறி செல். அப்பொழுதுதான் நான் உனக்கான சரியான பாதைகளை அமைத்து தர முடியும்.
உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு இப்போது நீ விடை காண போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது அல்லவா? இப்போது அதற்கு விடை கிடைக்க போகின்றது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் எல்லாமும் இருக்கின்றார்கள் அல்லவா? அதை இப்பொழுது சரியான நபரிடம் இருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ அதை வெல்ல போகின்றாய். தைரியமாக இரு, உனக்கு நான் இருக்கின்றேன். நானே உனக்கு ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வரலாம். உனக்கு எல்லா உதவிகளையும் நானே செய்வேன். நான் அனுப்பியிருக்கும் நபர் கூட உனக்கு உதவி செய்வதற்காகத்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நீ அலட்சியம் செய்யாதே. அது நானாக கூட இருக்கலாம் அல்லவா? உனக்கு உதவிகள் நிச்சயம் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்களிடம் மூலம் உன்னிடம் நான் வந்து சேர்ப்பேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உனக்கு நல்ல தீர்வை நான் வழங்குகின்றேன். நான் இருக்கின்றேன், நீ பயமின்றி இரு. நீ என் ஆலயத்திற்கு வா, என்னை பார்த்துவிட்டு போ என்று பலமுறை நான் உன்னிடம் கூறிவிட்டேன். நீ என்னிடம் வேண்டிய அனைத்தையும் நிச்சயம் நடத்தி கொடுக்க போகின்றேன். நீயே என்னை வந்து கண்குளிர பார்க்க போகின்றாய். நல்லவர்கள் கஷ்டப்படுவார்கள், கெட்டவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ வருந்தாதே. எல்லாம் கர்ம வினையே காரணம். உன் கர்ம காலம் எல்லாம் முடிந்து விட்டது. அதனால்தான் இந்த வருடம் நீ என்னை காண வரப்போகின்றாய். கர்மாவே இத்தனை நாட்கள் உன்னை என்னை பார்க்க விடாமல் தடுத்து நிறுத்தியது. சென்ற வருடத்தோடு எல்லாம் முடிந்து விட்டது. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே நடக்கப் போகின்றது. அதற்கான சிறந்த அறிகுறியாக நீ என்னை வந்து தரிசிக்க போகின்றாய். நான் உனக்கு ஆசிகளை வழங்கப் போகின்றேன். என் அன்பும் அருளும் ஆசிர்வாதமும் என்றும் என்றென்றைக்கும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இனி நிலையான வருமானத்தை நீ பெறப்போகின்றாய். உனக்கான மரியாதை நிச்சயம் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் காலம் வரும்போது அந்த கடவுள் உனக்கு பதில் சொல்வார் என்று சொன்னாய் அல்லவா? அது இதுதான். 2 மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கை அடியோடு மாறப்போகிறது.
நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்காக உனக்கு கிடைக்கப் போகிறது. இந்த யோகம் ஒரு சிலருக்கு மட்டுமே கிடைக்கும். ஆனால் இன்று உனக்கு அது கிடைத்திருக்கிறது. அது கிடைக்காமல் போன அவர்களுக்கும் இன்னும் நேரம் வரவில்லை என்று அர்த்தம். நிம்மதியாக நீ வாழப் போகிறாய். நல்லது உன் வாழ்வில் நடக்கப் போகிறது. உன் அப்பன் நான் சொல்கின்றேன். இனி இழந்தது எதுவென்று எனக்கு தெரியும். அது உனக்கு எவ்வளவு முக்கியம் என்று எனக்கு தெரியும். அது எவ்வளவு பெரியது என்றும் எனக்கு தெரியும். நீ கவலைப்படாதே. இனி நீ இழப்பதற்கு எதுவும் இல்லை என்று வரும்போது நீ புரிந்து கொள்வாய், இனி பெறுவதற்கு நிறையவே இருக்கிறது என்று. என் தங்கமே, குழம்பாதே. உன் மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக்கொள். உன்னை காப்பாற்ற நான் பல ரூபங்களில் வருவேன், வந்தும் இருக்கின்றேன். நான் உன் அருகே இருக்கும் நேரம் உன் துன்பங்கள் எல்லாம் காற்றில் கரைந்து விடுகிறது. அப்போது நான் உன் அருகில் இருப்பதை நீ உணராமல் உன்னை காப்பாற்ற நான் தரும் வாய்ப்புகளை அலட்சியமாக விட்டு விடுகிறாய். அதனால் தான் இத்தனை சிக்கல்களில் நீ மாட்டிக்கொள்கிறாய். அதற்கு பிறகு துன்பம் மீண்டும் வரும்போது என்னிடம் வந்து முறையிட்டு அழுகின்றாய். ஆனால் உன் சக்தி என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பெரிய பள்ளத்தில் விழுந்தாலும் மற்றவர்களை விட வேகமாக எழுந்து மேலே வரக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நீ என் பிள்ளை தங்கமே. உன்னோடு நான் கடைசி வரை வருவேன். என் செல்ல குழந்தைக்கு நான் எல்லாவற்றையும் நான் தரப்போகின்றேன். இது என் கடமையாகும். உன் அப்பா இருக்கின்றேன் தங்கமே. இனி எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. அனைத்தையும் உன் அப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். நல்லதே நடக்கும்.